ஹாய் கை, சிறகடிக்க_ஆசையில் இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அருண் முத்து இல்லாமல் அந்த கல்யாணம் நடக்காதான்னு சொல்லிட்டு கேட்குறாரு. முத்துவோட அப்பா இருந்துட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணினது தான் இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. மீனாவும் முத்துவும் கல்யாண மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அதை பார்த்த அருண் சீதா கிட்ட போய் ஏன் இவ்வளோ நேரம் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. நீ ஏன் போன பாரு, எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்குறாரு. முகூர்த்தம் முடிய போகுதுன்னு சொல்லி சொல்லவும் சரி கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. மீனாவும் தாலியை ஆசீர்வாதம் வாங்கிட்டு மேலே கொண்டு போய் கொடுத்துட்றாங்க. அருணும் சீதா கழுத்தில் தாலி கட்டிடுறாரு. இருந்தாலும் மீனாவுக்கு மனசில் ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது, முத்து கூட தெரியாமல் இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லோரும் கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனோடனே முத்து ஃபுல்லாக இப்படி குடிச்சிட்டு வந்து எல்லா இதுலேயுமே பிரச்சனை தான் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே முத்துவும் வீட்டுக்கு வந்துடுறாரு. ஏன் யாருமே என்னை திட்ட மாட்டேங்கிறேன்னு சொல்லி கேட்டு எல்லாத்துட்டையும் கேட்டுகிட்டு இருக்கிறாரு. Thank you. Video பிடிச்சிருந்தா like and subscribe. Thank you.